பொதுவாகவே விநாயக பெருமானை வழிபடக்கூடிய விஷயம், அதாவது வினைகளை தீர்த்து வெற்றிகளை கொடுக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வந்து கண்டிப்பாக காலை நேரத்தில் தான் தண்ணீர் ஊற்றி Arugampul சாத்தி வழிபாடு வச்சுக்கிறது. காலை நேரம் மட்டும்தான். எந்த நேரமாக இருந்தாலும் தண்ணீர் ஊற்றுன்னு சொல்ல கிடையாது. ஆனால் விக்கிரகத்துக்கு வந்து இந்த மாதிரி தண்ணீர் ஊற்றக்கூடிய, அதாவது ஜல சம்பந்தப்பட்ட வகையில் வந்து சுத்தப்படுத்தக்கூடிய விஷயத்தை வந்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து காலை நேரம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமாக இருந்துருக்குதுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அந்த வகையில் வந்து காலை நேரம் தான் இந்த மாதிரி Arugampul சாத்துவதற்கு, அதே மாதிரி பிள்ளையாருக்கு வந்து ஜலம் ஊற்றுவதற்கு மிக மிக நன்மையான காலமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தான் வைக்கணும் அல்லது செவ்வாய்க்கிழமை தான் வைக்கணும்னு கிடையாது. எந்த நாளாக இருந்தாலும் அதிகாலை நேரத்தில், அதாவது குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். அல்லது 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சூரிய உதயமாகி 1 மணி நேரத்துக்குள்ளே இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த இரவு முடிஞ்சு பகல் சந்திக்கக்கூடிய அந்த பகல் சந்தி நேரத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது அதற்கு அளப்பரிய அற்புதம் வந்துட்டு இருக்குது, மிகப்பெரிய நன்மை இருக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.